அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற BDS veterinary doctor profiles தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் டாக்டர் எம் அருண் கனிஷ்கர். படிப்பு BDS MDS prepare பண்ணிட்டு இருக்காரு. ஓன் கிளினிக் வச்சிருக்காரு சென்னையில். மாத வருமானம் 1,10,000. பிறந்த தேதி 17/9/1996. நேரம் 1:54 PM. கிழமை செவ்வாய். ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் தனுஷ். இவங்க செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மகுடேஸ்வரன், அம்மா பேர் வந்து உமா மகேஸ்வரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. இப்போ செட்டில் வந்து சென்னையில் செட்டில் ஆயிருக்காங்க. சொத்துவரம் வந்து ஓன் கிளினிக் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து 11 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. 2 லட்சம் ரெண்ட்டு மட்டும் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, மெடிக்கல் லைனில் இருக்கிற மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கீர்த்தி விஜய். படிப்பு BDS MDS வந்து செகண்ட் இயர் பண்ணிகிட்டு இருக்காரு. பிறந்த தேதி 18/8/1997. நேரம் 9:27 AM. கிழமை திங்கள். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சிவகுமார், அம்மா பேர் வந்து மீனாட்சி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் செல்லன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது. வாடகை ஒரு 10,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 25 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, MBBS, BDS, MDS முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் பி யுவராஜ். படிப்பு BDS முடிச்சிருக்காங்க. 4 கிளினிக் வச்சுருக்காங்க. மாத வருமானம் 1,50,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 23/8/1996. நேரம் 12:50 AM. கிழமை வெள்ளி. ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து கலாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கலந்து கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து கிளினிக் வச்சுருக்காங்க. மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, MBBS முடித்த, BDS, MDS முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் PS Harish. படிப்பு MDS முடிச்சிருக்காங்க. இப்போ ஓன் கிளினிக் திருச்செங்கோட்டில் வச்சுருக்காங்க. பிறந்த தேதி வந்து 28/1/1998. நேரம் 10:54 AM. கிழமை புதன். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்களுக்கு மாத வருமானம் வந்து 2 லட்சம் சொல்லிக்கிறாங்க.
கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று.
அப்பா பேர் வந்து சக்திவேல், அம்மா பேர் வந்து சீதாராணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்துவரம் வந்து 2 ஏக்கரை காடு இருக்குது. வாடகை ஒரு 48,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, BDS MDS முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பத்மநாதன். படிப்பு BVSc முடிச்சுட்டு ALI முடிச்சிருக்காங்க. இப்போ கால்நடை மருத்துவராக கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க தேனியில். மாத வருமானம் 90,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 27/10/1998.
நேரம் 12:15 PM, கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து லலிதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பயிரம் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து 1.5 ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மெடிக்கல் லைனும் எதிர்பார்க்குறாங்க, நான் மெடிக்கல் இருக்கிற மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் ஆர் ரிஷி. படிப்பு MDS final year பண்ணிட்டு இருக்காரு. பிறந்த தேதி வந்து 18/10/1998, நேரம் 12:05 PM, கிழமை ஞாயிறு, ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ரகு, அம்மா பேர் வந்து ஜீவா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கண்ணங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தருமபுரி. சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 3 சைட் இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மந்த்லி இன்கம் தனியாக 2 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மெடிக்கல் லைன்லையும் எதிர்பார்க்குறாங்க, நான் மெடிக்கலில் இருக்கிற மணமக்களையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் என் பிரேம் விஸ்வா. படிப்பு MDS ஆர்த்தானட்டிக்ஸ் முடிச்சிருக்காங்க. இப்போது அமிர்தா ஹாஸ்பிட்டலில் கொச்சினில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 13/3/1996, நேரம் 4:46 PM, கிழமை புதன், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து சிவமொழி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கணந்தங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து 23 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா BDS MDS முடித்த மணமகளை மட்டும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் டி லோகேஷ்குமார். படிப்பு BVSc முடிச்சுட்டு AH முடிச்சிருக்காங்க. இப்போ அரசு கால்நடை மருத்துவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 85,000. பிறந்த தேதி 24/2/1996, நேரம் 9:15 AM, கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செங்கன்னி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது, தார்சி வீடு ஒன்று இருக்குது, ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃப்ளாட் 2 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக தனியாக 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டாக்டர் லைன் இருக்கணும், நாமக்கல், கரூர், ஈரோடு பக்கத்தில் இருக்கிற மணமகள் வேணும், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் ஓகே, அக்ரி படித்த மணமகளையும் ஓகே பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் KR Vijay Naveen. படிப்பு MDS final year பண்ணிட்டு இருக்காரு. பிறந்த தேதி வந்து 2/6/1996, நேரம் 2:09 PM, கிழமை ஞாயிறு, ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராமையா, அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து 9 ஏக்கர் பூமி இருக்குது, தார்சு வீடு ஒன்று இருக்குது, ஃப்ளாட்டு 7 இருக்குது. ஃபேமிலி இன்கமாக மந்த்லி 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா BDS MDS முடிச்ச இல்லைன்னா MBBS முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஜீவ நவநீத், படிப்பு BNOS முடிச்சிருக்காங்க. இயற்கை மருத்துவம் முடிச்சிருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. பிறந்த தேதி வந்து 28/10/1998, நேரம் 12:51 AM, கிழமை புதன், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ஆனந்தகுமார், அம்மா பேர் வந்து சுதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பவளக்கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஆனைமலை. சொத்துவரம் வந்து 28 ஏக்கர் தோப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 23 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மெடிக்கல், நான் மெடிக்கல் எல்லா செக்டாரில் இருக்கிற மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் எஸ் கௌசிக், படிப்பு BDS முடிச்சிருக்காங்க. இப்போது டென்டல் டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. 3 கிளினிக் வச்சுருக்காரு. மாத வருமானம் வந்து 2 to 3 லேக்ஸ்க்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து 17/3/1996, நேரம் 5:56 AM, கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து லதாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் முழுக்காதன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 1 ஏக்கர் இடம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. மாத வாடகை வந்து 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா BDS முடித்த மணமகளாக இருக்கணும், நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.